இந்த உலகத்திலேயே மிக உயரமான மலை எது என்று கேட்டால் உங்கள் அனைவரின் பதிலும் இமயமலை என்பதாகத்தான் இருக்கும் இல்லையா? ஆனால் அந்த இமயமலையையும் மிஞ்சும் ஒரு பிரம்மாண்டமான மர்மங்கள் நிறைந்த மலை இருப்பதாகவும் அதை இஸ்லாம் நம்புவதாகவும் சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள் தானே? இஸ்லாமிய நம்பிக்கைகளில் சில அறிஞர்களால் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டாலும் பெரும்பான்மையான அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருக்குர்ஆன் விரிவுரையாளர்களால் தங்கள் தப்சீர்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அதிசய மலையை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். அது என்ன மலை? அதன் பின்னணியில் மறைந்திருக்கும் ரகசியங்கள் தான் என்ன? இன்றைய அறிவியல் உலகம் இதை எப்படி பார்க்குகிறது? இது போன்ற பல கேள்விகளுக்கான விடைகளை இந்த ஒரு வீடியோவில் விரிவாக காணப்போகிறோம். எனவே வீடியோவை முழுமையாக காணுங்கள். அப்பொழுதுதான் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு முழுமையாக புரியும். அதற்கு முன் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐகானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருக்குர்ஆனின் ஐம்பதாவது அத்தியாயம் சூரத்துல் காஃப். இதன் முதல் வசனம் காஃப் வல் குர்ஆனில் மஜீத், அதாவது காஃப் மகிமை மிக்க குர்ஆன் மீது சத்தியமாக என்பதாகும். இந்த வசனத்தில் உள்ள காஃப் என்பது ஹுரூஃபே முகத்தஆ என்று சொல்லப்படும் தனித்தனி எழுத்துக்களில் ஒன்று. ஹுரூஃபே முகத்தஆ என்றால் என்ன? குர்ஆனில் சில அத்தியாயங்களின் ஆரம்பத்தில் வரும் அலிஃப் லாம் மீம் ஹா மீம் காஃப் ஹா யா ஐன் சாத் ஹா மீம் ஐன் சீன் காஃப் போன்ற தனித்தனி அரபு எழுத்துக்கள் தான் ஹுரூஃபே முகத்தஆவாகும். இவற்றை ஒரு வார்த்தையாக சேர்த்து வாசிக்காமல் தனித்தனி எழுத்துக்களாகவே உச்சரிக்க வேண்டும். இந்த எழுத்துக்கள் குர்ஆனில் மறைந்திருக்கும் மாபெரும் ரகசியங்களில் ஒன்று. ஏன் தெரியுமா? குர்ஆனின் மற்ற வார்த்தைகளின் அர்த்தங்களையும் நோக்கங்களையும் மனிதன் எளிதாக புரிந்து கொள்ள முடிந்தாலும் இந்த ஹுரூஃபே முகத்தஆ எழுத்துக்களின் உண்மையான அர்த்தம் என்ன, இவற்றை கொண்டு அல்லாஹ் எதை நாடுகிறான், இவை எதற்காக இறக்கப்பட்டன என்பதை மனிதனால் இன்று வரை முழுமையாக அறிய முடியவில்லை. இது குர்ஆன் மனிதனின் வார்த்தை அல்ல, அது இறை வேதம் என்பதற்கு அல்லாஹ் மனித சமூகத்திற்கு விடும் மாபெரும் சவால்களில் ஒன்றாகும். இதன் உண்மையான பொருளை அல்லாஹ் மட்டுமே அறிந்திருக்கிறான். அதனால் தான் தலை சிறந்த திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் முஃபஸ்ஸிர்கள் கூட இந்த வசனங்களுக்கு விளக்கம் எழுதும் போது அல்லாஹு அஅலமு பிமுராதிஹி, இதன் உண்மையான நோக்கத்தை அல்லாஹ்வே மிக அறிந்தவன் என்று குறிப்பிடுகிறார்கள். எளிதில் விளங்கிக் கொள்ள முடியாத இது போன்ற வசனங்களை அல்லாஹ் இறக்கியதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் அவைகளில் மிக முக்கியமானவை குர்ஆன் மனிதனின் கற்பனை அல்ல, அது அல்லாஹ்வின் வார்த்தை என்பதை உணர்த்தவும் மனித அறிவை கடந்த விஷயங்களும் இருக்கின்றன என்பதை புரிய வைக்கவும் தான். இருப்பினும் இந்த எழுத்துக்களின் பொருளை அறிய முற்படும் பொழுது நாம் வழிகட்டுவிடக் கூடாது என்பதற்காக சில இமாம்கள் தஅவீல் செய்திருக்கிறார்கள். தஅவீல் என்பது நேரடியாக பொருள் கொள்ள முடியாத வசனங்களை, குறிப்பாக முதஷாபிஹத் வசனங்களை தவறாக புரிந்து கொள்ளாமல் குர்ஆன் மற்றும் சுன்னாவின் மொழியில் ஆழமான ஆய்வுக்கு பிறகு சாத்தியமான சரியான விளக்கத்தை அளிப்பதாகும். அந்த வகையில் காஃப் என்ற இந்த எழுத்திற்கு சில இமாம்கள் விளக்கம் தருகிற பொழுது இது பூமியை சூழ்ந்திருக்கும் ஒரு பிரம்மாண்டமான காஃப் என்ற மலையை குறிக்கிறது என்று கூறுகிறார்கள். மேலும் அல்லாஹ் அதன் மீது சத்தியம் செய்திருப்பதால் அது நிச்சயம் மிகவும் மகத்தானதாகத்தான் இருக்க முடியும். காரணம், அல்லாஹ் ஒரு விஷயத்தில் ஒரு படைப்பில் சத்தியம் செய்கிறான் என்று சொன்னால் அந்த படைப்பு மகத்தானதாகத்தான் இருக்கும். அப்படி என்ன பிரம்மாண்டம் மகத்துவம் அந்த காஃப் மலையில் ஒளிந்திருக்கிறது என்று நீங்கள் கேட்டால், ஹிஜ்ரி மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருக்குர்ஆன் விரிவுரையாளர் இமாம் இப்னு அபி ஹாத்திம் ரஹிமஹுல்லா அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் ஒரு அறிவிப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸ் என்னவென்றால், அல்லாஹ் இந்த பூமிக்கு பின்னால் அதை சூழ்ந்த ஒரு கடலை படைத்திருக்கிறான். அதற்கு அப்பால் காஃப் எனப்படும் ஒரு மலையை படைத்தான். முதல் வானம் அதன் உதவியால் நிலையாக இருக்கிறது. பிறகு அந்த மலைக்கு அப்பால் இந்த பூமியை போல ஏழு மடங்கு பெரிய மற்றொரு பூமியை படைத்தான். அதை சூழ்ந்து மற்றொரு கடலை படைத்தான். அதற்கு அப்பால் மீண்டும் காஃப் என்னும் மலையை படைத்தான். அதன் மீது இரண்டாவது வானம் அதன் உதவியால் நிலையாக நிற்கிறது. இப்படியே ஏழு பூமிகள், ஏழு கடல்கள், ஏழு மலைகள் மற்றும் ஏழு வானங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். இது குர்ஆனில் லுக்மான் என்ற முப்பத்தி ஓராவது அத்தியாயத்தின் இருபத்தி ஏழாவது வசனமாகிய கடலுக்கு பின்னால் ஏழு கடல்கள் நீரையும் மையாக வைத்து எழுதிய போதிலும் அல்லாஹ்வுடைய வசனங்கள் எழுதி முடிவு பெறாது என்ற வசனத்துடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. இதே கருத்தை வலுப்படுத்தும் மேலும் சில அறிவிப்புகளை இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் தமது துர்ருல் மன்சூர் என்ற தப்சீரில் குறிப்பிடுகிறார்கள். அதில் முதலாவது ஹதீஸ் அப்துல்லாஹி இப்னு புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், காஃப் என்பது மரகதத்தால் ஆன ஒரு மலை, அது உலகை சூழ்ந்திருக்கிறது, வானத்தின் ஓரங்கள் அதன் மீது தாங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது ஹதீஸ் அப்துல் ரஸ்ஸாக் அவர்கள் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடமிருந்து குறிப்பிடுகையில் அவர்கள் கூறுகிறார்கள், காஃப் என்பது பூமியை சுற்றி வளைத்திருக்கும் ஒரு மலையாகும் என்கிறார்கள். பதிமூன்றாம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற புவியியலாளர் இஸ்லாமிய அறிவியல் அறிஞர் ஜக்கரியால் கஸ்வீனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது உலகம் புகழ்பெற்ற புத்தகமாகிய அஜாயிபுல் மஹ்லூகாத், படைப்பினங்களின் அதிசயங்கள் என்ற நூலிலே வானம் பூமியில் விழாமல் தாங்கப்படுவதற்கு காஃப் மலையே மிக முக்கிய காரணம் என்று எழுதியிருக்கிறார்கள். ஆனால் இமாம்களில் எல்லோரும் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா என்று கேட்டால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் பதில். இந்த ஹதீசுகளை கொண்டு வந்த இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களே இவற்றின் அறிவிப்பாளர் தொடர் வலுவானது, சஹீஹ் இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். புகழ்பெற்ற திருக்குர்ஆன் விரிவுரையாளர் ஹாஃபில் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களோ இதை மின் குராஃபாத்தி பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்களின் கட்டு கதைகளில் ஒன்று என்றும் தன்னுடைய தஃசீரில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே சமயம் இமாம் இப்னு ஹஜர் அல் ஹைதமி, இமாம் இப்னு அபி துன்யா போன்ற பெரும் பெரும் இமாம்களும், குறிப்பாக உலக புகழ்பெற்ற மஸ்னவி ஷரீஃபை எழுதிய மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரஹிமஹுல்லா போன்ற சூஃபி ஞானிகளும் இதை நம்புகிறார்கள், இது இருக்குகிறது என்று சொல்கிறார்கள். தன் மஸ்னவியில் இது தொடர்பான ஒரு சம்பவத்தையே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த சம்பவத்தை பிரபல தஃசீர் அறிஞர் இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா அவர்கள் தன் நூலில் பதிவு செய்திருக்கிறார்கள். அது என்னவென்றால், இந்த உலகையே ஆட்சி செய்த மன்னர்களில் ஒருவரான குர்ஆனில் புகழப்பட்ட வரலாற்றில் அலெக்சாண்டர் the great என்றும் அறியப்படும் ஹசரத் இஸ்கந்தர் துல்கர்னை அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியது. குர்ஆனில் அல்லாஹ் இவர் சூரியன் உதிக்கும் திசைக்கும் மறையும் திசைக்கும் பயணம் செய்ததாக சூரத்துல் கஹஃபின் இறுதியிலே கூறுகிறான். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய வஹப் இப்னு முனப்பிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், துல்கர்னை அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காஃப் மலையின் மீது ஏறி நின்றபோது அதன் கீழே பல சிறிய மலைகளை கண்டார்கள். அவர் காஃப் மலையிடம் நீ யார் என்று கேட்க அது நான் காஃப் என்றது. உன்னை சுற்றியுள்ள இந்த சிறு மலைகள் யாவை என்று கேட்க அது இவை என் வேர்கள் என்றது. ஒவ்வொரு நகரத்திலும் என் வேர்களில் ஒன்று இருக்கிறது. அல்லாஹ் ஒரு நகரத்தில் பூகம்பத்தை ஏற்படுத்த நாடினால் எனக்கு கட்டளையிடுவான், நான் அந்த வேரை அசைப்பேன், அந்த பூமி அதிரும் என்றது. துல்கர்னை அலைஹிஸ்ஸலாம் மேலும் கேட்டார்கள், அல்லாஹ்வின் மகத்துவத்தை பற்றி சொல். காஃப் கூறியது, எங்கள் இறைவனின் மகத்துவம் மிக உயர்ந்தது. என்னை சுற்றி ஐநூறு வருட பயண தூரம் அகலமும் ஐநூறு வருட பயண தூரம் நீளமும் கொண்ட பனி மலைகள் இருக்கின்றன. அவை இல்லையெனில் நரகத்தின் வெப்பத்தால் நான் எப்பவோ எரிந்து போயிருப்பேன் என்று சொன்னார். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இங்கே இதிலிருந்து அந்த மலைக்கு நரகத்துடன் தொடர்பு இருப்பது தெரிகிறது, அதன் உண்மையான நிலை அல்லாஹ்வுக்கே தெரியும் என்று குறிப்பிடுகிறார்கள். சம்பவம் தொடர்கிறது. துல்கர்னை அலைஹிஸ்ஸலாம் மேலும் அல்லாஹ்வின் மகத்துவத்தை பற்றி சொல் என்றார்கள். காஃப் கூறியது, ஜிப்ரஈல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் சமூகத்தில் நிற்கும் போது அவனுடைய அச்சத்தால் நடுங்குவார்கள். அவரின் ஒவ்வொரு நடுக்கத்திலிருந்தும் அல்லாஹ் ஒரு லட்சம் வானவர்களை படைக்கிறான். அவர்கள் அனைவரும் தலைகுனிந்த நிலையில் நிற்கிறார்கள். அல்லாஹ் அனுமதித்தால் மாத்திரமே அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறுவார்கள் என்று இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிட்டு, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை தான் குர்ஆனின் சூரத்து நபயில் வரக்கூடிய யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து சஃபா, ரூஹ் என்ற ஜிப்ரஈலும் மலக்குகளும் அணிவகுத்து நிற்கும் அந்நாளில் லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹு ரஹ்மான் வ கால சவாபா, ரஹ்மான் ஆகிய அல்லாஹ் எவருக்கு அனுமதி அளித்து யார் சரியானதையே பேசுகிறாரோ அவரை தவிர வேறெவரும் பேச மாட்டார்கள் என்ற வசனத்தில் உள்ள சவாபா என்பதை குறிக்கிறது என இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்தை தொடர்புபடுத்துகிறார்கள். இன்னொரு நீண்ட ஹதீஸை இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய துர்ருல் மன்சூர் என்ற கிதாபிலே குறிப்பிடுகிறார்கள். அந்த ஹதீஸ் என்னன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக அறிவிக்கிறார்கள். அதன் சுருக்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் வட்டமாக அமர்ந்து சூரியனின் உதயம் மற்றும் மறைவு பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்த சஹாபாக்களிடம் வந்து, படைக்கப்பட்டவை பற்றி சிந்தியுங்கள், படைத்தவனை பற்றி அவன் எப்படிப்பட்டவன் என ஆழமாக சிந்திக்காதீர்கள் என்று அறிவுரை கூறிவிட்டு பின்வருமாறு கூறினார்கள். நிச்சயமாக காஃப் மலைக்கு அப்பால் ஒவ்வொன்றும் ஐநூறு வருட பயண தூரம் கொண்ட ஏழு கடல்கள் உள்ளன. அதற்கு அப்பால் ஏழு பூமிகள் உள்ளன. அவற்றுக்கு ஒளி தரும் பிரகாசம் அங்கே இருக்குகிறது. அதற்கு அப்பால் பறவைகளை போன்ற எழுபதாயிரம் சமூகங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இடைவிடாது தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அப்பால் காற்றினால் படைக்கப்பட்ட எழுபதாயிரம் சமூகங்கள் இருக்கிறார்கள். அவர்களின் உணவும் பானமும் ஆடைகளும் பாத்திரங்களும் வாகனங்களும் எல்லாமே காற்றுதான். அவர்களின் கண்கள் நெஞ்சில் இருக்கின்றன. அதற்கு அப்பால் அரிசின் நிழல் இருக்கிறது. அங்கே ஆதமையும் இபுலீசையும் அறியாத எழுபதாயிரம் சமூகங்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு கண்மணி நாயகம் இந்த ஆயத்தை ஓதி காட்டுவார்கள். வயஹ்லுகு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றையும் அவன் படைத்திருக்கிறான் என்ற ஆயத்தை அவர்கள் ஓதி காட்டினார்கள். சரி, இவ்வளவு ஆச்சரியமூட்டும் இந்த காஃப் மலை பற்றி இன்றைய அறிவியல் உலகம் என்ன சொல்கிறது? பொதுவாகவே ஒவ்வொரு மதத்திலும் இது போன்ற மறைவான உலகம் பற்றிய நம்பிக்கைகள் இருக்கிறது. பௌத்தத்தில் அகர்த்தா என்ற பூமிக்கு உள்ளே இருக்கும் உலகம், இன்னர் வேர்ல்டு என்பதாக நம்பப்படுகிறது. அதுபோல அறிவியல் உலகிலும் ஹாலோ எர்த் எனப்படும் பூமி உள்ளீடற்றது என்ற சர்ச்சைக்குரிய கோட்பாடுகள் பேசப்படுகின்றன. பதினேழாம் நூற்றாண்டில் எட்மண்ட் ஹேலி என்ற விஞ்ஞானி பூமி உள்ளீடற்றது என்ற கருத்தை முன்வைத்தார். சுமார் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பதினெட்டாம் நூற்றாண்டில் மேத்தமெட்டிஷியன் லியோனார்ட் ஆயிலர் என்ற கணிதவியாளர் பூமி உள்ளீடற்று இருப்பது மட்டுமல்ல, அதன் நடுவில் ஒரு சூரியன் இருப்பதாகவும் வட மற்றும் தென் துருவங்களை இணைக்கும் பாதை இருப்பதாகவும் கூறினார். இந்த கோட்பாடுகளை ஆய்வு செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அமெரிக்க கடற்படை அதிகாரி அட்மிரல் ரிச்சர்ட் பேர்ட் என்பவர் வடதுருவத்திற்கு அனுப்பப்பட்டார். அவர் திரும்பி வந்து சொன்னது ஆச்சரியமானது. பனி படர்ந்த வடதுருவ பகுதிக்கு நடுவே பசுமையான ஒரு பகுதி இருப்பதாகவும் விசித்திரமான உயிரினங்களை கண்டதாகவும் சொன்னார். பிறகு தென் துருவத்திற்கு அனுப்பப்பட்ட போதும் அண்டார்டிகாவில் ஒரு நுழைவாயிலை கண்டதாகவும் அதற்குள் அட்வான்ஸ்ட் சிவிலைசேஷன் ஒன்றை கண்டதாகவும் நாகரீகமுள்ள சில படைப்புகளை கண்டதாகவும் பறக்கும் தட்டுகளை போன்ற விசித்திரமான வித்தியாசமான வாகனங்களை பார்த்ததாகவும் கூறினார். அவரது இந்த அறிக்கைகள் அமெரிக்க அரசாங்கத்தால் மர்மமாக வைக்கப்பட்டன. அவரை யாரிடமும் இது பற்றி பேச வேண்டாம் என்றும் கூறினர். ஆனால் அவர் பேசியதாக கூறப்படும் வீடியோ பதிவுகள் இன்றும் இணையதளத்தில் காண கிடைக்கின்றன. இன்னும் சில நவீன இஸ்லாமிய ஆய்வாளர்கள் இந்த காஃப் மலை என்பது நவீன இயற்பியல் பேசும் பல பரிணாமங்களில், குறிப்பாக பதினோரு பரிணாமங்களில் ஒன்றாக இருக்கலாம் என்கிறார்கள். நாம் நீளம், அகலம், உயரம், காலம் என்ற நான்கு பரிணாமங்களில் தான் வாழ்கிறோம். சொர்க்கம், நரகம், ஆன்மாக்களின் உலகம் போன்றவை மற்ற பரிணாமங்களில் இருக்கலாம் என்றும், அதுபோல காஃப் மலையும் நமது பார்வைக்கு அப்பாற்பட்ட ஒரு பரிணாமத்தில் மறைந்திருக்கும் ரகசிய இடமாக இருக்கலாம் என்றும் கருதுகிறார்கள். சரி, இதெல்லாம் உண்மையா? இப்படி இருக்க வாய்ப்பு இருக்கிறதா என்று நீங்கள் என்னிடத்தில் கேட்டால் முதலாவதாக நாம் சிந்திக்க வேண்டும். சந்திரனுக்கே மனிதன் சென்று விட்டான். ஆனால் நாம் வாழும் இந்த பூமிக்கு உள்ளே என்ன இருக்கிறது என்பதை அவனால் முழுமையாக அறிய முடியவில்லை என்பதுதான் உண்மை. காரணம், பூமி மூன்று அடுக்குகளால் ஆனது என்கிறது இன்றைய அறிவியல். நாம் வாழும் மேற்பகுதி கிரஸ்ட் என்று சொல்லப்படக்கூடியது, அதற்கு கீழே மேண்டில் இருக்கிறது, அதற்கும் கீழே கோர் என்று சொல்லப்படக்கூடிய நெருப்பு கோளம் இருக்கிறது. பூமியின் மேற்பரப்பாகிய கிரஸ்டில் இருந்து அதன் மையமாகிய கோர் வரை சுமார் ஆறாயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் தூரமாகும். ஆனால் மனிதனால் இதுவரை தோண்ட முடிந்தது வெறும் அந்த கிரஸ்டில் பன்னெண்டு கிலோமீட்டர் தான். அதற்கு கீழே உள்ள அதீத வெப்பம் காரணமாக மேற்கொண்டு ஆய்வு செய்ய முடியவில்லை. பூமியை பற்றியே நமக்கு முழுமையாக தெரியாத நிலையில் மேலே சொல்லப்பட்ட காஃப் மலை பற்றிய கருத்துக்களை வெறும் கற்பனை கட்டுக்கதை என்று எப்படி ஒதுக்கிவிட முடியும்? இரண்டாவதாக, அல்லாஹ்வின் படைப்பாற்றலை, அவனது வல்லமையை நம்மால் ஒருபோதும் அளவிட முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு தெரிந்தது மட்டும்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்று நினைப்பது அறியாமையாகும். ஏனெனில் அவனே குர்ஆனில் கூறுகிறான், வயஹ்லுகு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றையும் அவன் படைத்திருக்கிறான் என்று. அதனால் தான் சில மார்க்க அறிஞர்கள் இந்த அறிவிப்புகளை மறுத்தாலும் இப்னு ஹஜர் அல் ஹைத்தமி, ஜலாலுத்தீன் ரூமி போன்ற பெரும் பெரும் இமாம்களும் சூஃபியாக்களும் இதை நம்புகிறார்கள். அல்லாஹ்வின் ஞான பூங்காக்களில் இன்னும் எத்தனை எத்தனையோ அறியப்படாத படைப்புகள் இருக்கின்றனவோ, சுப்ஹான் அல்லாஹ், அதை அவன் மட்டுமே அறிந்தவன். இது போன்ற பல இஸ்லாமிய சுவாரஸ்யமான சிந்தனையை தூண்டும் தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐகானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இறுதியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒரே ஒரு தடவை ஸலவாத் சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.